வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே.
நாட்டுக்கு சேவை செய்ய நல்லதொரு தமிழ் கலை வில்லுப்பாட்டு.
ஆமா, நல்லதொரு தமிழ் கலை வில்லு பாட்டு.
ஆமா, முத்தமிழ் கலைகளிலே மூத்த கலை சத்தியமா நன்மை தரும் சாத்திரக்கலை.
ஆமா, சத்தியமா நன்மை தரும் சாத்திரக்கலை.
எத்தனையோ செய்திகளை முத்து போல அத்தனையும் மக்களுக்கு சொத்து போல.
ஆமா, அத்தனையோ மக்களுக்கு சொத்து போல.
கதை சொல்லும் கலைகளின் தாய் கலையா வில்லிசையில் கதைகளை சொல்ல வந்தோமா.
வில்லிசையில் கதை நூலை சொல்ல வந்தோமாம்.
புத்தகங்கள் மனித வாழ்க்கை சத்தியமாமே, அதை புரட்டி படிக்க வளர்ச்சி வாழ்வு நித்தியமாமே.
புரட்டி படிக்க வளர்ச்சி வாழ்வு நித்தியமாமே.
வந்தோம் தந்தோம் உங்கள் அன்புக்கு அன்பையே தந்துகிறோம். பலே பலே, வணக்கங்க. வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஆ பலே பலே பலே, வந்தனம். சபாஷ்.
தந்தனத்தம் என்று சொல்லியே, ஆமா,
வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தானதந்த தோடும் ஏழு தங்களும் தாளத்தோடு
பந்தங்களும் தாளத்தோடு,
ஆனபொம்பை ஊரும் இதகை துந்துமியோடு துந்துமியோடு அத்தனையும் மேளத்தோடே.
ஆமாம், அத்தனையும் மேளத்தோடு.
நெஞ்சமும் நினைவுமாக நிரந்தரமானவராம்,
நிரந்தரமானவராம்.
கொஞ்சமும் அவரை மறவோம். பரமாச்சாரியா பரமாச்சாரியா குருவெனவே வணங்குகின்றோம்.
ஆமா, குருவெனவே வணங்கிடுவோம்.
படத்துக்குள்ள பாடமாக பாடத்துக்குள் ஓர் பாடமாய்
பாடத்துக்குள் ஓர் படமாய்,
பயத்துக்கு ஓர் விளக்கமாய் இந்த நாடகம் இந்த புத்தகம் பயனாகும் பரம்பரையாய்.
ஆமாம், பயத்துக்கு ஓர் விளக்கமாய் இந்த நாடகம் பயனாகும் பரம்பரையாய்.
பக்கம் பக்கம் அதற்கும் பட்டாம்பூச்சி பறக்குமாம்,
பட்டாம்பூச்சி பறக்குமாம்.
பாட்டாம்பூச்சியா உரைக்கும் குரல் ஒலிக்கும் குரல் ஒலிக்கும் பார்வதியின் புகழ் சிறக்கும்.
ஆமா, பாட்டாம்பூச்சி
பாட்டாம்பூச்சினா உரைக்கும்
குரல் ஒலிக்கும். ஆமாம், குரல் ஒலிக்கும் பார்வதியின் புகழ் சிறக்கும்.
புகழ் சிறக்கும்.
மூணுதலை முறைக்கான முத்தமிழ் படைப்புகளை
முத்தமிழ் படைப்புகளை
வேணு மட்டும் படிச்சவரே ஆஷியானா ஆஷியானா வீடுகளில் வசிப்பவரே.
ஆமாம். வேணும் மட்டும் படித்தவரே ஆசியான வீடுகளில் வசிப்பவரே.
மெல்லிசை வழங்க வரும் நல்ல சகோதரி பிரபா,
நல்ல சகோதரி பிரபா.
கடவுள் தந்த செல்வங்களை வாழ்த்திடுமே வாழ்த்திடுமே கருணைக்கலை வில்லிசையே.
ஆமாம். கடவுள் தந்த செல்வங்களை வாழ்த்திடுமே கருணை கலை வெள்ளிசையே.
வில்லிசையில் கதகதச்சு செந்தமிழில் வாழ்த்துரச்சு
செந்தமிழில் வாழ்த்துரைத்து
மெல்லிசையில் நனைய செய்து இருக்கின்ற இருக்கின்ற நல்லாசி பெறுகின்றாள்.
ஆமாம். மெல்லிசையில் நனைய செய்து இழுக்கும் மாயோள். ஆமாம். நல்லாசி பெறுகின்றார்.
தாய்மாரே பெரியோரே வந்தனமே சொல்லுகின்றேன்.
வந்தனமே சொல்லுகின்றேன்.
தாய்மாரே பெரியோரே தாத்தா பாட்டி முதியோரே
தாத்தா பாட்டி முதியோரே.
தாய் தமிழால் வந்தனம் சொல்வே பாரதி நானு பாரதி நானு தமிழ் கலை வில்லிசை பே.
ஆமா. தமிழ் கலை வில்லிசைப்பேன்.
திருப்பிக் கொண்டே இருக்கின்றோம் வருவாரா என்று பார்த்தோம்.
பதுவான என்று பக்கம்
திருப்பூர் கிருஷ்ணனையா வருகைக்கு வணக்கமாம்.
வருகைக்கு வணக்கமாம்.
தமிழ் மகள் பெற்றெடுத்த தாரணி கோமல் வணக்கம்.
தாரணி கோமல் வணக்கம்.
முத்தமிழால் வணக்கம் சொல்வேன் விழாயிதில்லே விழாயிதிலே எத்தனை கோடி இன்பம்மா.
ஆமாம்.
ஆமாய்.
எத்தனை கோடி இன்பமா.
வந்திருக்கும் பெரியோரே தாய்மாரே பெரியவரே
தாய்மாரே பெரியவரே.
வந்தனமே சொல்லுகின்றோம் சரியாக சரியாக ஒரு மணி நேரம் அம்மா.
ஆமாம். ஒரு மணி நேரம் அம்மா.
அனைவருக்கும் என்னுடைய பாசமான வணக்கம்.
ஆமாங்க.
ஆஷியானா உலகத்துக்குள்ள இருக்குன்னு நினைச்சேன்.
ம் சரி.
இங்க வந்து பார்த்தா ஐயா தெரியுது, ஆஷியானாக்குள்ள ஒரு புது உலகமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. யாராவது குஷியா இருக்கணுமா ஆஷியானா வந்துருங்க.
ஓ பலே.
என்ன மகிழ்ச்சி! ஒரு தப்பு பண்ணிட்டோம் நம்ம ரெண்டு பேரும், ஒரு வீடு வாங்காத விட்டோமேங்க.
என்ன புக் பண்ணிடலாம்.
அந்த அளவுக்கு ஒரு மனசு, ஒரு பாசம்.
ஆஹா.
உண்மையிலே நான் எப்படி தெரியுமா நினைக்கிறேங்க, இது வரைக்கும் நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம், தந்தனத்துவம் அழகா பாடிக்கிட்டே இருந்தோம்.
ஆ
இந்த தந்தனத்துவம்ங்கிற பாட்டு எங்க அப்பா காலத்துல இருந்து கலைவாணர் காலத்துல இருந்து ஒரு களை கட்டுற பாட்டு.
ஆமா. ஆ ஆஹா.
அது ஒரு சத்தியம்.
ஆமா.
எப்படி தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு 12 ஸ்டான்ஸா பாடினேன் தாரணி.
எப்படி? ஆமா.
12 ஸ்டான்ஸா பாடின திருப்பூர் அண்ணா, கரெக்டா உங்க ஸ்டான்ஸா வரும்போது நீங்க வரீங்க.
ஆ
அதுதானே சத்தியம். எடுத்து பாருங்க தெரியும். சுப்பு ஆறுமுகம் பொண்ணு பொய் சொல்லாது, உண்மையைத்தான் சொல்லும்.
ஆஹா. ஆ பலே.
எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா எனக்கு இங்க வந்திருக்கிறது. சாதாரண நட்பாங்க அது.
அதான்
நீங்க ஆசியானால உட்கார்ந்து இருக்காங்களா ஆடியன்ஸ் நினைக்கிறீங்க, இல்லையா?
இல்லை.
வேற என்னன்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன தெரியலையே.
சொல்லுங்க பாப்போம். ஒரு பக்கமெல்லாம் ஔவையார் உட்கார்ந்திருக்காங்க, ஒரு பக்கமெல்லாம் வள்ளுவர் உட்கார்ந்திருக்காங்க, ஒரு பக்கமெல்லாம் கம்பர் உட்கார்ந்திருக்காங்க.
ஓஹோ,
ஒரு இதெல்லாம் விட என்ன செய்யறதுங்க?
பலே பலே,
ஆமா, வயசானாதாங்க தமிழுக்கே வாய்ஸ் உண்டு.
வாய்ஸ்.
பல வாசுகிகள் வந்திருக்கிறாங்க.
ஆஹா,
இதை விட சந்தோஷம் நானும் தாரணி இங்க வந்திருக்கிறோம்.
பலே.
என்ன ரொம்ப சந்தோஷம்னா, இன்னைக்கு எங்க பார்வதி அம்மா கூப்பிட்டு இருக்கிறதே ஒரு முத்தமிழுங்க.
ஓஹோ,
தெரிஞ்சு கூப்பிட்டாங்களா தெரியாம கூப்பிட்டாங்களா தெரியாது.
ஆஹா,
ஏன்னா மீனாட்சியினுடைய மகள் அல்லவா, நாராயணனுடைய அன்பு மகள் அல்லவா.
எப்படி முத்தமிழ்? ஆமா.
என்ன ஒரு சந்தோஷம் கேட்டீங்கன்னா, இந்த ஒரு அருமையான விழால முத்தமிழ் முத்தமிழ் நம்ம சொல்றோம்.
ஆஹா,
இந்த வில்லுப்பாட்டு கலையை முத்தமிழ் இருந்தாதாங்க நடக்கும்.
எப்படி? ஆமாங்க.
இயல் தெரிஞ்சவா பேச போயிடுவா, இசை தெரிஞ்சவா பாட போயிடுவா, ததறி அப்படின்னு கலைமான் மாதிரி பாட போயிடுவா.
ஆமா ஆமா ஆமா.
நாடகம் தெரிஞ்சவா நடிக்க போயிடுவா, தாரணியம்மா மாதிரி இயக்கிடுவாங்க.
சரி.
இயல் தெரிஞ்சவங்க அப்படி பண்ணிடுவாங்க.
ஆமா. ஆ
மொத்தத்துல இயல் தெரிஞ்சவா பேச போயிடுவா, இசை தெரிஞ்சவா பாட போயிடுவா, நாடகம் தெரிஞ்சவா நடிக்க போயிடுவா.
ஆ,
மூணும் தெரிஞ்சவா தான் இந்த வில்லுப்பாட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து சொல்ல முடியும்.
பலே பலே.
பார்த்தா சிறுசா இருக்குங்க, பார்த்தா எளிமையா இருக்குங்க, ரொம்ப கஷ்டங்க.
ஆ, ஆமா ஆமாங்க.
அதனால தானே கிருஷ்ணரும் ராமரும் தூக்கி வச்சுக்கிட்டாங்க இத.
ஆமா.
சாதாரணமா வேற யாரா தூக்குனாங்களா?
ஆஹா,
ஏன்னா இந்த வில்லுப்பாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுங்களா?
என்ன
தெய்வத்தின் குரலிலே மகா பரமாச்சாரியால் பெரியவா சொன்ன ஒரு வார்த்தை, 1964 பெரியவா சொன்ன ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை பலித்து இன்னைக்கு பார்வதியை பாராட்ட வந்திருக்கிறது என்றால் அப்பா கிட்ட உண்மை இருக்குன்னு அர்த்தம், ஆச்சாரியால் கிட்ட இறைமை இருக்குன்னு அர்த்தம், ஆசியானட்ட பாசம் இருக்குன்னு அர்த்தம்.
வார்த்தை? ஆஹா, என்றால் ஓ, பலே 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 பலே.
இதெல்லாம் சேர்ந்துதான் இங்க வரும். இந்த காலத்துல வந்து கணவன் சொல்லுக்கு மனைவி ஆமா போடுவதும், மனைவி சொல்லுக்கு கணவன் ஆமா போடுவதும் சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா. ஓஹோ, இல்லை.
வள்ளுவருக்கு வாசுகி போட்ட மாதிரி, வாசுகிக்கு வள்ளுவர் போட்ட மாதிரி இங்க இருக்கும் அன்பு தம்பதிகள் எல்லாம் 60க்கு மேல் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சியை கண்டு அடியன் ரொம்ப சந்தோஷமா வர.
ஆ, காட்சி. பலே.
ஏன் இந்த பில்டப் எடுத்தேன்னா, பார்வதி என்ன சொன்னாலும் நாராயணன் சரி சரிங்கிறாருங்க.
ஏன்? ஆமா ஆமா.
பெரிய விஷயங்க.
ஆஹா,
பொதுவா பார்வதி சொன்னா நாராயண சரிம்பாரா? இதுக்கும் இதுக்கும் எப்பவுமே ஒரு டிஷும் டிஷும் இருக்குமே அப்படின்னு பார்த்தா, எனக்கு கிட்டத்தட்ட சகோதரி பார்வதி வந்து 2015ல இருந்து பழக்கம்.
ஆமா. ஆ, பழக்கம்.
துபாயில இந்திய தூதரகத்துல இந்த வில்லிசை மே தினம் 1க்கு ஒலிக்கும் போது அருமையான நிகழ்ச்சி, வெற்றிகரமான நிகழ்ச்சி, எல்லோரும் வந்திருந்தார்கள்.
ஆ, ஆஹா,
எக்ஸ்போவில் ஒலித்த ஒரே கலை தமிழ் கலை, இந்திய கலை, கிளாமர் இல்லாத வில்லுப்பாட்டு.
பலே பலே.
எந்த கிளாமரும் கிடையாது.
ஆஹா, என்னது?
ஆனா ஒரே ஒரு கிளாமர் உண்டு, அதுதான் அனுகிரகம், ஆச்சாரியால் அனுகிரகம்.
பலே.
சுப்பு உன் வில்ல பார்த்தா பரமாச்சாரியால் சொன்னது என்ன தெரியுமா?
ஆ, பலே.
அது இன்னைக்கு பலிச்சிருக்கு. சுப்பு உன் வில்ல பார்த்தா நேக்கு ராமன் தெரியுறான்.
ராமன்.
ராமன்னா ராமேஸ்வரம்.
ஆமா.
சுப்பு உன்னுடைய உடுக்கையை பார்த்தா காசி சிவன் தெரியுது.
ஆஹா, காசி.
சிவன்னா காசி. குறுஞ்சிரிப்பு ஒண்ணு சிரிச்சார்.
ஆ,
சுப்பு நார்த்து சவுத்தை இணைச்சி நீ ஒருத்தந்தாண்டா நேஷனல் இன்டகிரேஷனோட வில்லு பாட்டு பண்ணிட்டு இருக்க.
ஆ.
நிச்சயமாங்க.
ஆமா.
வாழும் திருவள்ளுவர் யாரு?
யாரு?
பார்க்க முடியுமா?
ஆ.
திருக்குறள் தான்.
ஓ.
வாழும் இளங்கோ யாரு?
யாரு?
சிலப்பதிகாரம்.
சிலம்பு.
வாழும் கம்பர் யாரு?
ம்.
கம்பராமாயணம்.
ராமாயணம்.
வாழும் சத்திய சோதனை யாரு?
யாரு?
மகாத்மா காந்தி. ஆக ஒவ்வொருவரும் புத்தகத்தால் நிலைக்கும் போது எவ்வளவோ ஆண்டுகள் கழிச்சு பார்வதி நிலைத்து நிற்பார்.
பலே. ஆ. ஆ. பலே.
அவருடைய தமிழ் நிலைத்து நிற்கும்.
ஆஹா.
நாம் விட்டு செல்லும் வாரிசுகள் உண்மையாக புத்தகங்கள் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த புஸ்தகத்துக்குள்ள என்னெல்லாம்னா அழகான ஒரு நாடகம் இருக்கு.
ஆமா. சொல்லிட்டு என்ன? ஆஹா.
இயல் தமிழ் ரொம்ப இயல்பான தமிழா இருக்கு.
சரி.
நம்மளுக்கு பட்டாம்பூச்சி பறக்கும் போது அதுல ஒரு தாளம் இருக்கும் இல்லையா, பட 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 படன்னு அதுல ஒரு இசைத்தமிழ் வந்துருது.
ஆமா. ஆ.
ஆக மொக்கா எல்லா முத்தமிழும் இணைந்த ஒரு அற்புதமான புத்தகமாக இருக்குங்க.
சரி.
ஏன் வில்லுப்பாட்டை கூப்பிட்டாங்கன்னா இது வாழ்த்தும் கலை.
ஏன்? ஆமா.
பரமாச்சாரியால் வில்லிசைக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா?
என்ன?
தந்தனத்துவம் ஒண்ணு, வாழிவே ஒன்று.
ஆமா.
தந்தனத்துவம் என்பது தன்னை தந்தோம் என்பது வில்லுப்பாட்டு.
வில்லுப்பாட்டு.
தமிழை தந்த பார்வதியை இந்த தாரை இந்த உலகம் இருக்கிறது அல்லவா, வாழியவே வாழியவே என்று பாராட்டும் என்ற ஒரு ஆரம்பமும் முடிவுரையும் சேர்த்ததுதான் இந்த தந்தனத்துவம் என்ற ஒரு அற்புதமான இசைங்க.
ஆஹா. ஆமா. ஆஹா.
இந்த நாடகம் என்பதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல நினைச்சது என்னன்னா, இப்போ ஒரு குட்டியா இந்த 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 வில்லுப்பாட்டுல அவங்க புஸ்தகத்தை பத்தி குட்டியா 3 பாட்டு எழுதியிருக்கிறேன்.
ம். என்ன?
அதை முடிக்கிறது தான் என்னோட வேலை.
ஓஹோ. சரி.
இந்த நாடகம் என்பது உங்களுக்கு தெரியாதல்ல, எவ்வளவோ பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் நாடகத்திலிருந்து தான் வந்தார்கள்.
ம். ஆமா. ஆ. ஓஹோ.
சிவாஜி கண்ட ஹிந்துராம் சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தவர் தான் சிவாஜி.
சிவாஜி.
மற்ற கதைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஒவ்வொருவரும் மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் நாடகத்திலிருந்து வந்தார்கள்.
வந்தார்கள். ம்.
ஆனால் என் பார்வதியின் நூலை பற்றி, அந்த நாடக நூலை பற்றி சிறப்பு சொல்லும் போது பரமாச்சாரியாளுக்கும் நாடகத்துக்கும் இருந்த ஒரு சம்பந்தத்தை சொல்லி பார்வதியின் நூலுக்குள் செல்வதற்கு உங்களிடம் அனுமதி கேட்கிறேன்.
சரி.
என்ன தெரியுமா?
ம்.
பரமாச்சாரியாள் சுவாமிநாதன் இளவயசு, படிச்சிட்டு இருக்கார், சின்ன குழந்தை, எல்லா மொழியும் தெரியும்.
ம். ஆஹா. ம். ஓஹோ. குழந்தை. ஓஹோ.
எல்லா மொழியும் தெரிஞ்சவங்க தான் யாமறிந்த மொழிகளிலேன்னு சொல்லலாம்.
ஆ. ஆமா.
ரெண்டே ரெண்டு மொழியை தெரிஞ்சுக்கிட்டு யாமறிந்த மொழிகளிலேன்னு சொல்லக்கூடாது.
ஆ. சொல்ல முடியாது.
பரமாச்சாரியாளுக்கு 18க்கு மேலே 19க்கு மேலே அது ஆய்வு செய்பவர்கள் என்ன வேணா செஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
ஒருத்தர் 22 பார், ஒரு 28 பார்.
ஆ.
கண்டிப்பாக அவர் நம்மளை மாதிரி இல்லை, நிறைய தெரிஞ்சவர். அது இருந்தால் போதும்.
ஆமா.
நம்பருக்குள்ளேயே கடந்து உயிரை விடக்கூடாது.
ஆமா.
எத்தனை மொழி வேணா தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி.
அத்தனை மொழியும் தெரிஞ்சவர்.
ஆ.
அங்கே கிங் ஜான் நாடகம் போட போகிறாங்க.
ஓஹோ.
போடும்போது சுவாமிநாதனை கூப்பிட்டு, அந்த காலத்தில் இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் வருவார் இல்லையா, நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க.
ஆ. ஆ. ஆமா. DO.
கரெக்டாக அவர் கல்வித்துறையாம் கரெக்டாக சொல்கிறார். வருவார்.
ஆ.
வந்த உடனே இந்த மாதிரி கிங் ஜான் நாடகம் போடணும், இதுக்கு ஆப்ட் கேரக்டர் இந்த கிங் ஜான் வேஷத்தை ரொம்ப நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிநாதனை கை காமிச்சிட்டார்.
சரி. ஆ. போடணும். ஓ.
அவரை காமிச்ச உடனே அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
அந்த மாதிரி குழந்தை நமக்கு இருக்கா அப்படிங்கறத ஒவ்வொருத்தரும் சிந்திச்சுக்கோங்க.
ஆமா.
அந்த குழந்தை உடனே டீச்சர் கூப்பிட்டு சொல்றார், நீ தான்ப்பா இந்த வேஷம் போடணும்.
ஆ ம் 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 சரி.
அந்த நாடகத்துல கிங் ஜானா நடிக்க உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டார், டீச்சர் சொல்லிட்டார். எல்லாரும் சொன்ன நடிக்க வேண்டியதானே.
ஆமா.
சுவாமிநாதன் என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன சொன்னார்?
சுவாமிநாதன் என்பது பரமாச்சாரியாளுக்கு இளம் வயது பெயர்.
ஆஹா.
என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன சொன்னார்?
ஆசிரியரை நீங்க சொல்லிட்டீங்க, எங்க ஆத்துல அம்மாட்டி அம்மாட்டி கேட்டுன்னு வந்து சொல்றேன்.
ஆமா.
இப்படி சொல்ற குழந்தை உண்டா?
ஓ. ஆ.
உண்டா சொல்லுங்களேன் யாராவது. தாரிணி தலைதான் முதலில் ஆடியது. இல்ல, சபாஷ் கேட்டு வரேன்னு சொல்ற குழந்தை உண்டா?
அம்மா அப்பாவை கேட்டு வரேன். ம்.
அதுங்க அதுக்குள்ள ஃபேஸ்புக்கில் போட்டுரும் இப்போ உள்ள குழந்தைன்னா.
ஆமாம்.
உடனே அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லிச்சு? அம்மா என்ன தெரியுமா சொன்னா?
ஆ ஆ.
நடிக்கணும்டா சுவாமிநாதான்னா.
ஓ. ஆ ஆ ஆ.
அப்படி சொன்ன உடனே நடிக்கிறாங்க. இதை வில்லுப்பாட்டு பரமாச்சாரியால் முன்னாடியே பாடக்கூடிய பெருமை கிடைச்சப்பறம் யார் பார்த்தான்னா யார் பார்க்கட்டி என்ன எனக்கு நடித்தாரே நாடகம் தனில் அவர் நடித்தார், உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார்.
ஆ. பலே. ஆஹா. ஓஹோ. ஆ. ஆஹா.
நடித்தாரே நாடகம் தனில் அவர் நடித்தார், அவர் உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார்.
கடவுள் கொடுத்தது மானிட வேடம்.
ஓஹோ.
எல்லாரும் நல்லா கவனிங்கோ.
ஆமா.
சுவாமிநாதன் பரமாச்சாரியா நாடகத்தில் நடிச்சதுக்கு வில்லுப்பாட்டு நாலே வாரத்தில் முடிக்குது.
ஆஹா.
எம்எஸ் அம்மா பார்த்து ரசிக்கிறாங்க.
ஆ.
எம்எஸ்ஏ ரசிச்சிட்டாங்கன்னா நீங்களா கண்டிப்பா ரசிக்க போறீங்க.
ஆமா.
கடவுள் கொடுத்தது மானிட வேடம், கல்வி கூடத்தில் கிங் ஜான் வேடம், இன்றிவர் படிப்பது இங்கிலீஷ் பாடம், நாளை எதிர்பார்த்திருக்குது காமகோடி பீடம்.
ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
நடித்தாரே.
நடித்தாரே நாடகம் தனில் அவர் நடித்தார், அவர் உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார்.
இந்த நாடகத்தினுடைய பெருமையை ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் எடுத்து பாருங்க.
ஆஹா.
இந்த நாடகத்துறையை சார்ந்த சகோதரிக்கு இன்னும் நிறைய நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரியும்.
பலே. ஆமா.
நாகேஷ் நாடகத்திலிருந்து வந்தவர் தான்.
ஆஹா.
கேபி நாடகத்துல கேபி எழுதிய முதல் நாடகத்துக்கு அப்பா தான் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. முதல்ல பாடினது வீரமணி.
ஓஹோ. ஆஹா.
இத்தனை ஹிஸ்டரியை தெரிஞ்ச என்ன பார்வதி கூப்பிட்டதுக்கு காரணம் என்னன்னா, வில்லிலே கதை சொல்லி வாழ்த்துங்கள் என்னுடைய புத்தகத்தை.
என்ன?
நாங்க உங்ககிட்ட நான் புக்கை பத்தி ஃபுல்லாலாம் ஓபன் பண்ணி சொல்ல போறதில்லை.
சரி. இல்லை.
பொதுவா life is a open book இல்லையாமா?
ம். ஆமா. ஆமா.
திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும் சொல்லுவோம்.
ஆமா. ம்.
ஆனா இந்த புக்குக்குள்ள ஒரு புக்கு வருதுங்க, அருமையான சஸ்பென்ஸ் இருக்குங்க.
என்னது அது? ஓஹோ.
திறக்குமா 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 திறக்குமான்னு அதுக்குள்ள ஒரு சஸ்பென்ஸ் வச்சு எழுதியிருக்கிறாங்க.
ஆ. சரி.
இந்த மாதிரி எல்லாம் அமைப்பு இதுல நிறைய இருக்கு.
ஆ.
இதுல கதாபாத்திரங்களுடைய யதார்த்த நிலைய நான் ரசிச்சதை சொல்றேன்.
நிலைய சரி.
பொதுவா இப்ப நான் 2K இலக்கியங்களுக்குள்ள வருவதே இல்லை.
ஆ.
அதுக்கு காரணம் 2K இலக்கியங்களுக்கு மட்டும்தான் பேசுகிறேன்.
காரணம்? ஆமா.
அவங்களோட நான் பார்க்கறதே இல்லை.
ஆ
பார்க்கறதுல தப்புன்னான்னு சொன்னாலும் நீங்க சொன்ன நான் ஏத்துக்கிறேன்.
சரி.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அதான் பிடிக்கும்.
ஆமா.
எதை வேண்டுமோ அதை தருபவள் தான் தாய்.
தாய்.
இந்த விஷயத்துல எல்லாரும் ஒரு கரகோஷம் கொடுக்கணும்.
ஆ. ஓஹோ.
அவங்க நடிச்சு வந்து போட்டிருக்கிறதே இளம் கன்று பயமறியாது என்ற தத்துவத்தையும் விளையாட்டு வினையாகும் என்ற அற்புதமான விஷயத்தையும் போக்கஸ் பண்ணி இருக்கும் பார்வதி அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக ஒரு ஆச்சாரிய குரு.
ஆ. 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 பார்வதி பலே பலே பலே.
ராமு ராஜேஷ் ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம், குறும்படம் எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ராமோ ராஜே ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம்,
ராமு ராஜா.
ஓஹோ.
குறும்படம் எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ஆமா. ஆமா.
ஒரே ஒரு சீனை தான் சொல்றேன்.
ஆஹா.
கதை கதையாக டிஸ்கஷன் நடக்கு, கதையும் கிடைக்கல, டிப்ரெஷன் இருக்கு.
ஓஹோ. ஓஹோ.
சினிமா உலகம் அப்படிதானே.
ஆமா.
கதையை தேடி மூவரும் செல்லும், அந்த பயணத்தை பாடும் வில்லிசை சிறப்பு.
ஓஹோ.
ராமு ராஜேஷ் ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம், ஒரு
ராமு ராஜேஷ். ஆமா,
ஓஹோ.
படம் எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ஆமா.
பளபளப்பில்லாத கதாபாத்திரம், பழைய புத்தகக்காரர் சந்திப்பு, தெருவோர கடையில் நடந்த சம்பவம், புக்க திரும்பி பாருங்க அப்பதான் புரியும்.
ஆஹா. ஓஹோ. ஆ.
ராமு ராஜேஷ் ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம், ஒரு படம் எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ஓஹோ. ஓஹோ. ஆமா. ஓஹோ.
ராமுவின் அம்மா சக்கரை வாங்க ரேஷனுக்கு கொடுத்த 100 ரூபாயில் 50 ரூபாய் மிச்சம் இருக்கு.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
ஆனா புத்தகம் வாங்கும் லட்சியம் இருக்கு.
ராமு ராஜேஷ் ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம், ஒரு படம்
ஓஹோ. ஆமா. ஆமா.
பல
எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ஓஹோ. ஆமா.
புத்தகத்தோட தலைப்பு உங்களோடு நான் புத்தக தலைப்பு, இந்தாங்க தம்பி என்றிடும் சிறப்பு.
ஆஹா. ஆ. ஓஹோ.
100 ரூபாய் புத்தகம் பேரம் பேசிட 50 ரூபாய்க்கு அவர் தந்த உயர்வு.
ஆ.
ராமு ராஜேஷ் ராஜா மூன்று நண்பர் கூட்டம் லட்சியம், ஒரு படம் எடுத்து போட்டிக்கு அனுப்பி வெற்றி பெற்றிட அவசியம்.
ஓஹோ. ஆமா. ஆ. ஆமா.
இதுல ஒரு கருத்தை நம்மளுக்கு பார்வதி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம், பார்வதி எழுதிய இழுக்கும் மாயோள் கதை படிப்போம் கடைபிடிப்போம்.
ஆஹா. வா.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம், பார்வதி எழுதிய இழுக்கும் மாயோள் கதை படிப்போம் கடைபிடிப்போம்.
ஓஹோ.
நான் ரசித்த வார்த்தைகள், உங்களோடு நான் இணைந்திருந்தேனே, பிரித்திட யாருமின்றி வாழ்ந்திருந்தோமே.
ஆஹா. ஓஹோ. ஆமா.
ஆஹா, பிரிந்தது நம்மை, பிரித்தது நம்மை, இயற்கையா ஆண்டவனாம், இணைவோம் வாரீர் இப்படிக்கு சாண்டி.
ஓஹோ.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுக்கும் மாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
ஓஹோ.
முகவுரை இப்படி புத்தகத்தில் இருக்க, அடுத்த பக்கத்தை ஆர்வத்துடன் திறக்க, காலியான பக்கம் வரையப்பட்ட அதிசயம், காட்டுவாசிகளின் குடிலே தோற்றம்.
ஓஹோ. ஆ. ஓஹோ. ஆமாம்.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுக்குமாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
நான் ரசிச்சது என்னன்னா, புக்குக்குள்ள ஒரு புக்கு வருது, அதுல தொடர்பு இல்லாதவங்களை நம்ம தொடவே முடியல, திறக்கவே முடியல.
என்ன? ஓஹோ. ஆ. ஓஹோ.
ரொம்ப அழகான செய்தி அது.
ஆ.
அடுத்த பக்கத்தினை ராமு திறக்க, பின்னால பாருங்க, அழகான கருப்பு நிற பட்டாம்பூச்சி பறக்க, இறக்கைகள் மீது இரண்டிதயம் இருக்க, அதிலே எந்தன் இதயம் கலக்க.
ஆ. ஆ. ஆஹா. ஓஹோ.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுக்கும் மாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
ராஜா ராஜேஷ் நண்பர்களிடம் சொல்ல, ராமு புத்தகம் முன்னுரை சொல்ல, எத்தனையோ பல அதிர்ச்சி காட்சிகள்.
ஆஹா. ஆ. ஓஹோ.
புக்கை வாங்கி படியுங்க, அப்பதான் புரியும்.
ஆ.
அத்தனையும் அவர்கள் கண்ணுக்கு சாட்சிகள்.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுகுமாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
ஒரு பக்கத்துல குழந்தையோட குரல் கேட்குது, அதை கீழே வேலை செய்கிற வேலைக்காரி கேட்குறாங்க.
ஆ. ஆ.
கதையை நான் ஃபுல்லாக சொல்லலை, சம்பவத்தை தான் சொல்கிறேன்.
ஆ. ஓஹோ.
அதில் ஒரு கேரக்டர் வராங்க.
என்ன?
அந்த கேரக்டருக்கு நான் கடைசியான பாட்டு பாடி அடியேன் முடிச்சிடுறேன்.
என்ன கேரக்டர்?
வீட்டு வேலை செய்யும் மங்களம் காதில் வீல் வீல்னு அழுத குழந்தை குரல் கேட்க.
ஓஹோ. ஆஹா.
வேலைக்காரின்னு இப்படி இருக்கணும், என்ன வேணா நடக்குது, எப்படி வேணா நடக்குது, அவ பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
அது இல்லை. அதில் வீட்டு வேலை செய்யும் மங்களம் காதில் வீல் வீல்னு அழுத குழந்தை குரல் கேட்க, கேட்டு தெரிஞ்சுக்க மாடிக்கு வந்தாள் சின்சியர் லேடி, போட்டு உண்மையை உடைக்கல பசங்க.
இல்லை. ஓஹோ. ஆஹா. ஆ. ஆ.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுகுமாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
நிறைய பக்கங்கள் போகுது. 5 பக்கங்கள் திறந்து முடிச்சாச்சு.
ஓஹோ.
இப்போ பார்வதி சாரோட, பார்வதி அம்மாவோட ஹஸ்பண்டு எக்ஸாம் வச்சிங்கன்னா 100 மார்க் வாங்குவேன்.
ம். <laughs>
5 பக்கங்கள் திறந்து முடிச்சாச்சு.
ஓஹோ.
6வது பக்கம் ராஜேஷ் திறந்தாச்சு.
ஆ.
அழகான பெண்ணின் கண்கள் காட்சி, அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் மாட்சி.
ஆஹா.
படிப்போமே பாடம் பல கிடைக்கும் படிப்போம். பார்வதி எழுதிய இழுகுமாயோள் கதை படிப்போம், கடைபிடிப்போம்.
ஆஹா.
எல்லாருக்கும் வந்தவுடனே நிறைய ஔவையார் கை கொடுத்தீங்க, நிறைய வள்ளுவர் கை கொடுத்தீங்க, நிறைய பேர் கை கொடுத்தீங்க.
ஆஹா. பலே. ஆ.
அத்தனை தமிழ்கரங்களுக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்தை சொல்லி பார்வதிக்குள் பாரதி இருக்கிறேன்.
சொல்லி
எப்படி தெரியுமா?
எப்படி?
எங்க ரெண்டு பேருக்கும் முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒண்ணம்மா.
இந்த சந்தோஷத்தோட நீங்கள் நல்ல பெண்ணம்மா என்று சொல்லி வாழியவை பாடுகிறேன்.
வாழியவே பல்லாண்டு காலம்.
புத்தக வெளியீட்டு விழாகிதிலே வில்லிலே கதை கேட்ட எல்லோரும் நல்லபடி வாழியவே.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
திரையின் பரம்பரை தரணி கோமல் வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
எங்களுக்கு வசிஷ்டர் திருப்பூர் கிருஷ்ணனையா அமுத சுரபி வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
பார்வதி நாராயணன் தம்பதியர் பல்லாண்டு வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
எங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் தந்த அத்தனை கரங்களும் வாழியவே.
என்றென்றும் பல்லாண்டு வாழியவே.
அடுத்த தலைமுறை 2K கிட்டு பார்வதியின் மகனும் வாழியவே.
அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
பெரியோருக்கும் தாய்மாருக்கும்
எங்கள் நன்றி உரியதாதுக. வாழிய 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 வாழியவே. ஆ, ஓ. தத்தும் தத்தும் தகதிமி தகஜன தகதிமி தகஜனம் தத்தும் தத்தும் தகதிமி தகஜன தகதிமி தகஜன தாங்க தாங்க தக தாங்க தாங்க தக தகதிமி தகஜன தகதிமி தக தாங்க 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 தத்தும் தாங்க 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 தத்தும் தாங்க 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 தத்தும்.